குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் தேதி பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஏகாதசி திதி இரவு ஏழு பதிமூன்று வரை, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் இரவு ரெண்டு பத்து மணி வரை, பின்னர் கேட்டை. இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. வாரசூளை வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பழைய படம் செல்லரித்தது வீட்டில் இருக்குது, அது கோயிலில் வைக்கலாமா இல்லை குளத்துல போட்டுடலாமா?
பொதுவாக பழைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில வீடுகளில் செல்லரிக்கும். இது வந்து இயற்கையான விஷயந்தான். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆச்சுன்னா அப்படியே செல்லரிக்கும். ஆனால் செல்லரித்த படங்களை நாம் வந்து வீட்டில் வச்சுக்கலாமா இல்லை கோயிலில் கொடுத்துடலாமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இது வந்து நம்ம கோயிலில் கொடுத்துடலான்னா கோயிலில் இருக்கவா என்ன பண்ணுவா இதை வச்சுட்டு? சில பேர் கோயிலில் இருக்கிற அரச மரம் வேப்ப மரத்துக்கு கீழே போய் வச்சுருவா, அதுவும் தப்பு. கோயில்களில் கொண்டு போய் வைக்கிறதும் தப்பு. வீதிகளில் எரியலாமா அப்படின்னா அதுவும் தப்பு. சில பேர் குளத்துல போடலாமான்னு கேட்குறா. குளத்துல போ அதுக்கான வாய்ப்பே கிடையாது. அது கண்ணாடி, அதை நீங்கள் ஃப்ரேம் பண்ணியிருப்பீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லேமினேட் பண்ணி வர்றதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இதே ஒரு இருபது வருஷம் முன்னால் வந்த படங்கள், முப்பது வருஷம் முன்னெல்லாம் எல்லாம் கண்ணாடி தானே. அப்போ நீங்கள் குளத்துல போட்டு அது உடஞ்சா குளிக்கிறவா காலை தானே குத்தும், அதுவும் பண்ணக்கூடாது. அதனால் கண்ணாடி ஃப்ரேமை நீங்கள் அப்படியே கழட்டிடலாம். கழட்டி அதை நீங்கள் வேஸ்டேஜுன்னு தூக்கிடலாம். உள்ளே இருக்கிற படத்தை மட்டும், செல்லரித்த படத்தை மட்டும் கால் படாத இடம் இல்லை ஜலத்தில் நம்ம நதியில் கடலில் சேர்க்கணும்.
அந்த உள்ளே இருக்கிற அந்த பேப்பருக்குள்ள சுவாமி பிரிண்ட் பண்ண பேப்பர், செல்லரிச்ச பேப்பர், அதை மட்டும். மற்றபடி கண்ணாடி, சட்டம் அதெல்லாம் நீங்கள் வேஸ்டேஜில் நீங்கள் த்ரோ பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது பன்னிரெண்டு ராசிக்கான பலனை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சந்திராஷ்டமம் யார் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மேஷ ராசிக்காருக்கு சந்திராஷ்டமம். மேஷ ராசி அன்பர்களே, காரியங்களை திட்டமிட்டு உற்சாகத்துடன் செய்வீர்கள். வெற்றியை தேடும் நீங்கள் தடைகளை இன்று தகர்த்தெறிய தயங்க மாட்டீர். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ஒரு முடிவுக்கு இன்று நீங்கள் வரவேண்டி வரலாம். உத்தியோகஸ்தர்கள் பொறுப்புகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேற மேலதிகாரிகளிடம் உங்கள் கோரிக்கையை வைப்பீர். சொந்த தொழில் செய்வோர் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர். நவீன முறையில் பொருட்களை தயாரிக்கும் உங்கள் முயற்சிக்கு வரவேற்பு கிடைக்கும். கூட்டு தொழிலில் லாபம் சுமாராக இருக்கும். கூட்டாளிகளுக்குள் சிறு சிறு மனக்குழப்பம் ஏற்படலாம். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து விலகும். பெண்கள் தங்கள் உறவு வழியில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு குடும்பத்தாருடன் சென்று கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைய வாய்ப்புண்டு. கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் நல்ல ஒரு மகிழ்ச்சி அடையும் வாய்ப்புகள் தேடி வரும். சில புதிய முயற்சிக்கான ஒரு தீர்மானத்தை இன்று எடுப்பீர்கள். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். சில விஷயங்களில் நிதானமான போக்கு உங்களுக்கு நன்மையை உண்டு செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, உழைப்பில் உற்சாகத்துடன் பாடுபட்டு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்வீர்கள். இடையிடையே வரும் தாமதங்களை பொருட்படுத்த மாட்டீர்கள். உங்கள் கடின முயற்சிக்கு சில நன்மைகள் நடைபெறும். சில விஷயங்களில் மனக்கசப்புகளை கடந்து செல்ல முற்படுவீர். பெரிய மனிதர் ஒருவரின் அறிமுகம் கிடைக்கும். விருந்தினர் வருகையால் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கன போக்கை இன்று நீங்கள் தள்ளி வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பொறுப்பில் உள்ள பணத்தை கையாளும் பொழுது கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். சொந்த தொழில் செய்வோர்கள் பணிகளில் கவனமாக இருந்தாலும் சிறு சிறு தவறுகளை தவிர்க்க முடியாது. கூட்டு தொழில் செய்வோர்கள் போட்டியாளர்களை தொல்லைகளை சமாளிக்க வேண்டிய நிலை ஏற்படும். குடும்பம் நன்றாக நடைபெற்றாலும் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். பழைய கடனை தீர்க்க புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை சிலருக்கு ஏற்படலாம். சுபகாரியங்களில் நடைபெற வேண்டிய முயற்சி சற்று இன்று தள்ளி போகும். நீண்ட காலம் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி தேடி வரக்கூடும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் உற்சாகத்துடன் ஈடுபடுவீர். பங்கு சந்தை வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இன்று காணப்படும்.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களது வெற்றியும் மற்றவர்களுக்கு ஓரளவு மனக்கசப்பை ஏற்படுத்தும். பொறாமையும் திருஷ்டியும் உங்களை இன்று தேடி வரும். ஆனால் அதே நேரத்தில் நல்ல கனவுகளை காணக்கூடிய வாய்ப்பு வரும். கனவுகள் நனவாகும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். நண்பர்களின் ஒத்துழைப்பு நல்ல முறையில் இருக்கும். சில சிலருக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் தொகை கிடைக்கும். சொந்த தொழில் சுறுசுறுப்பாக நடைபெறும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். புதிய வாடிக்கையாளர் உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு உதவி செய்வர். குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் வந்து போகும். பழைய கடன்கள் அடைத்தாலும் புதிய கடன் வாங்கும் சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். சுபகாரியங்களுக்கு சிறு தடங்களுக்கு பின் அதை பற்றி பேசக்கூடிய சூழ்நிலை உருவாகும். கூட்டு வழிபாடு செய்வது மன நிம்மதியை இன்று உண்டு செய்யும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் புதிய ஒப்பந்தங்களை பெற சற்று கடினமாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். பங்கு சந்தை வழக்கம் போல் இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த உதவி செய்வார். மேற்கு திசையிலிருந்து முக்கிய தகவல் தேடி வரக்கூடும். கடகராசி அன்பர்களே, இன்று மிக முக்கிய செயல்களை பற்றி திட்டமிடுவீர். உங்களின் உற்ற நண்பர்கள் சில விஷயங்களுக்கு கை கொடுப்பர். கடினமான பணிகளை செய்து முடிப்பீர். பணவரவுகள் கைகளுக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். நீண்ட காலமாக வேண்டிக் கொண்ட பிரார்த்தனை ஒன்றை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை சிலர் பெறுவர். உத்தியோகஸ்தர்கள் உற்சாகத்துடன் இருப்பீர். மேலதிகாரிகளின் விருப்பப்படி முக்கிய காரியங்களை நல்ல முறையில் செய்து முடிப்பீர். ஆனால் அதே நேரத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். சொந்த தொழிலில் பொருள் வரவு உண்டு, அதற்கேற்ற செலவும் உண்டாகும். கூட்டு தொழிலில் எதிர்பார்க்கும் லாபம் இருந்தாலும் கடன்களை சரி செய்ய நீங்கள் புதிய முயற்சிகளை கையாள வேண்டி வரலாம். பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் பணிகளில் சற்று அதிக கவனத்தை செலுத்துவது அவசியம். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். அவ்வப்போது நீங்கள் எடுக்கும் முயற்சியால் அந்த சலசலப்புகள் விலகி செல்லக்கூடும். சிறு சுபகாரியம் ஒன்று பேசப்பட்டு தள்ளி போகும். அது வீடு கட்டுவதாகவோ அல்லது வெளியூர் பயணமாகவோ திருமணமாகவோ இருக்கலாம். பெண்களுக்கு நல்ல காரியத்திற்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். பங்கு சந்தை வியாபாரத்தில் நண்பர்களின் ஆலோசனை இன்று பலன் தரக்கூடும். சிம்ம ராசி அன்பர்களே, தெளிவான எண்ணம் கொண்ட நீங்கள் முக்கியமான பண சம்பந்தமான ஒரு முடிவை எடுப்பீர். ஆனால் அதே நேரத்தில் பணப்பற்றாக்குறை சில பேருக்கு ஏற்படக்கூடும். சிலர் இதுவரை பார்த்து வந்த தொழிலை மாற்ற நினைக்கலாம். உத்தியோகஸ்தர் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலர் சம்பள உயர்வு பெற்று தங்கள் குடும்பத்தாருடன் சேர்ந்து வாழும் வாய்ப்பை பெறுவீர். சொந்த தொழில் உற்சாகமாக இருக்கும். உதவியாளர்களின் பணி திருப்திகரமாக இருக்கும்.
கட்டுமான தொழிலில் ஈடுபட்டுள்ளோர் ஆதாயம் பெறுவீர். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முயற்சி கை கொடுக்கும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். தந்தை வழி உறவுகளில் நடைபெறும் ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு குடும்பத்தாருடன் சென்று கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவீர். பெண் பெண்கள் விருந்து விழாக்களில் கலந்து கொள்வதால் உறவுகளை புதுப்பிப்பீர். புதிய ஆபரணங்கள் வாங்கவும் வாய்ப்புண்டு. வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பமாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பிரபல நிறுவனங்களிலிருந்து அழைப்பு வரக்கூடும். உங்கள் எதிர்பார்ப்புகள் வீண் செய்ய வீணாகாது. பங்கு சந்தை வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். அன்புள்ளம் கொண்ட நீங்கள் கன்னிராசி அன்பர்கள் இன்று சில சிக்கல்களை சரி செய்ய முயற்சி எடுப்பீர். சிந்தனையுடன் செயல்பட்டு சிறப்பாக செய்து முடிப்பீர். வடக்கு திசையிலிருந்து வரும் தகவல் இனிமையான செய்தியை கொண்டு வரும். நீண்ட நாள் எதிர்பார்க்கும் ஒரு ஆன்மீக பெரியோரை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் நல்ல திருப்பம் ஏற்படும். நீண்ட காலம் எதிர்பார்த்த காரியம் ஒன்று எளிதாக நிறைவேறக்கூடும். சொந்த தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். அவசியமான செயல் ஒன்றை அவசர அவசரமாக செய்து முடிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு பணப்பற்றாக்குறை மறைமுகமாக ஏற்படும். பண பணமுள்ள மனி பெரிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு இருக்கும். அவர்கள் மூலம் உங்கள் பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வும் ஏற்படலாம். குடும்பம் அமைதியாக நடைபெறும். புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீர். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான திட்டமிட இன்று வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சேமிப்பை நல்ல முறையில் முறையில் செலவழிக்கும் சந்தர்ப்பம் உண்டாகும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் மிகப்பெரிய மனிதரின் சந்திப்பால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உற்சாகமும் இன்று சற்று அதிகரிக்கும். பங்கு சந்தை வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதாக இருந்தால் சற்று நிதானமான போக்கு அவசியம். துளாராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றிகள் பல இருந்தாலும் சிறு சிறு தடைகளும் உண்டாகும். பழைய நண்பர்கள் சரியான நேரத்திற்கு உங்கள் பிரச்சனைக்கு கை கொடுப்பர். நினைத்தபடி பயணங்கள் இனிதாக அமையும். கவலைப்பட வேண்டாம். பண பரிவர்த்தனையில் மட்டும் கவனம் தேவை. நீண்ட தூர பயணங்கள் சற்று தள்ளி தள்ளி போகும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். தாய் வழி உறவுகளால் சிறு சிறு சலசலப்புகள் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிவட்டார விவகாரங்களில் அலுவலகத்தில் பேசுவதால் தேவையற்ற சலசலப்பு, வம்பு வழக்குகள் உண்டாகும். தேவையற்ற பேச்சுக்களுக்கு பதிலளிக்காமல் இருப்பது கூட நல்லது. சொந்த தொழில் செய்வோர்கள் வேலை பளு அதிகரிப்பதை காண முடியும். பழைய கடன் வசூலாகும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் சுமாராக நடைபெற்றாலும் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்கும். பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் பணத்தை கையாளும் பொழுது இன்று அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கக்கூடும், தோன்றக்கூடும். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டி வரலாம். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோர் தங்கள் பணியில் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. பங்கு சந்தை இன்று இறக்கத்துடன் காணப்படும். புதிய முதலீடுகள் வேண்டாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, மிகுந்த கவனத்துடன் சில விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டி வரும். நீண்ட நாள் சந்திக்காத ஒரு நபரை, நண்பரை சந்திப்பீர். அதனால் ஓரளவு நன்மை ஏற்பட வாய்ப்புண்டு. பெரியோர்களின் அறிவுரையால் சில பிரச்சனைகள் இன்று தீரும். மனக்கசப்பு விலகும். எதிர்பார்த்த ஒரு செய்தி கிழக்கு திசையிலிருந்து வரும். உத்தியோகத்தில் உள்ளவர் தங்கள் பணிகளில் மந்த நிலையை மாற்றி சுறுசுறுப்பை அடைவீர். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் தேடி வரக்கூடும். பிரிந்து இருந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் நிலை உருவாகும். சொந்த தொழில் செய்வோர்களுக்கு சிறப்பான ஆதாயங்கள் உண்டு. அவ்வப்போது எதிர்பார்த்த ஒரு முயற்சிகள் உங்களை தேடி வரக்கூடும். முயற்சிகள் பலனளிக்கக்கூடும். கூட்டு முயற்சியால் குதூகலம் அடையக்கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் தூ தூரத்து சொந்தங்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்ப நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். திட்டமிட்ட சுபகாரியம் சிறப்பாக நடைபெறும். பிரிந்த உறவுகளை சந்திக்கவும் மனக்கசப்புகளை அகலவும் நீங்கள் எடுக்கும் முயற்சி பலன் தரக்கூடும். பண பண பரிவர்த்தனை ஓரளவு லாபகரமாக இருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களின் உதவியோடு செய்ய வேண்டிய பணிகளை இன்று நல்ல முறையில் செய்து முடிப்பீர். தொல்லைகளுக்கு அஞ்சாமல் தோல்விகளை தோல்விகளை கண்டு துவளாமல் நீங்கள் வெற்றி நடை போடக்கூடிய சந்தர்ப்பம் இன்று உண்டு. தென் திசையிலிருந்து வரும் செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டு செய்யும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற சற்று உழைக்க வேண்டி வரலாம். சொந்த தொழில் செய்வோர்கள் செலவுகளை திட்டமிட்டு குறைப்பது இன்று நல்லது. கூட்டு முயற்சியில் ஓரளவு லாபம் உண்டு. குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடைபெற நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி சற்று தள்ளி போகும். மன தளர்ச்சி அடைய வேண்டாம். தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சரியான நேரத்தில் கை கொடுப்பார்கள். கலைஞர்களுக்கு தங்கள் பணியில் இன்று பரபரப்பாக ஈடுபடக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பங்கு சந்தை வியாபாரம் சற்று ஏற்றத்துடன் காணப்படும். பழைய பங்குகளை லாபத்துடன் விற்கும் வாய்ப்பு உண்டு. மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு கடுமையான உழைப்பால் அதிக லாபம் பெறக்கூடிய தினமாக இன்று விளங்கும். உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைத்து மகிழ்ச்சியுடன் நடைபோடுவீர்கள். தாமதங்களை விலக்கி வைப்பீர். நல்ல காரியம் ஒன்றை சாதிப்பீர். சிலருக்கு குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரும். உத்தியோகத்தில் சிலருக்கு சக ஊழியரின் ஆதரவும் அவரது குடும்ப ஒரு சுப நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் உருவாகும். சுயதொழில் செய்வோர்கள் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த ஓய்வின்றி உழைக்க நேரலாம். வியாபாரத்தில் கணிசமான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் பெரிய ஒரு தொல்லைகள் இராது. குலதெய்வ வழிபாடு செய்வது இன்று நல்லது, அல்லது குலதெய்வத்திடம் பிரார்த்தனை செய்வது இன்று நல்லது.
கும்பராசி அன்பர்களே, இன்று நீங்கள் நினைத்த ஒரு நல்ல காரியம் பெரிய முயற்சியுடன் ஆரம்பித்தாலும் அதன் இடையே சிறு சிறு தடங்கள் இருக்கும். தீவிரமான உழைப்பால் சில காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீர். சோர்வுகள் விலகும். நீங்கள் பழைய மன வருத்தங்களை விலக்க நீங்கள் எடுத்த முயற்சி பலன் தரும். நண்பர்கள் அன்பர்கள் உங்களை தேடி வரக்கூடும். எதிர்பாராத இடத்திலிருந்து நல்ல அழைப்புகள் தேடி வரும். உத்தியோகஸ்தர் சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றங்கள் சாதகமாக இருக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த மனக்கசப்புக்கள் விலகும். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஏற்றம் உண்டு. காணாமல் போன பொருள் கிடைக்கும். நல்ல கனவுகள் உண்டாகி மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டு செய்யும். மீனராசி அன்பர்களே, இன்று விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுதும் முக்கியமான ஆவணங்களை கையாளும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். பொருட்களை மறந்து வைத்துவிட்டு அலைய நேரலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது அதிக வேகத்தை கையாள்வதை தவிருங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பது பளு அதிகரிக்கும். பரபரப்பாக செயலாற்ற வேண்டி வரும். சொந்த தொழில் செய்வோர்கள் பணிகளில் உற்சாகம் இருந்தாலும் வரவுகள் லாபங்கள் குறைவாக காணப்படும். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோர் ஓரளவு ஆதாயம் பெறுவர். கொடுக்கல் வாங்கலில் இன்று கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் அவ்வப்போது சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரியோர்கள் அறிவுரை நல்ல நேரத்தில் கை கொடுக்கும். வருமானம் சற்று சுமாராக இருந்தாலும் செலவினங்கள் அதிகரிக்கக்கூடும். சுபகாரியம் ஒன்றை பற்றி பேசி முடிக்க வாய்ப்புண்டு. பழைய பகை விலகும். கடின முயற்சியால் சோதனைகளை சாதனைகளாக்க முயற்சிவீர்கள். தெய்வீக பிரசாதம் ஒன்று வீடு தேடி வரும். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.